அனைவருக்கு வணக்கம். Mahanadi next week new promo. Kumaran வந்து அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது விஜய் எந்த அளவுக்கு நல்லவர், காவேரிக்கு எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணணும்னு நினச்சிருக்காருன்னு தெரிய வந்து வீட்டில் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கங்கா இருந்துட்டு என்னாச்சுங்கன்றாங்க. வெளியே போய் வந்த அப்புறம் வந்து உங்களுடைய முகமே ஒரு மாதிரி இருக்குது, ரொம்ப கவலையாக இருக்குது கங்கான்றாங்க. நம்ம எல்லாம் வந்து விஜய் ரொம்ப தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி உண்மையிலே விஜய் ரொம்ப ரொம்ப நல்லவர். ஆனால் அப்படிப்பட்ட ஒருத்தரை நம்ம தப்பாக புரிஞ்சுட்டோமேன்ட்டு உண்மையிலே எனக்கு ரொம்ப மனசுக்கு சங்கட்டமாக இருக்குன்றாங்க. என்னங்க சொல்கிறீங்க? காவேரிக்கு வந்து எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணணும்னு நினச்சிருக்காரு தெரியுமா அப்படின்ட்டு எல்லா விஷயங்களுமே வந்து கங்கா கிட்ட சொல்கிறாங்க. கேட்ட கங்கா என்னங்க சொல்கிறீங்க? அம்மா அதுக்காக தான் வந்து வீட்டை விட்டு போகிறேன்னு சொன்ன பிறகும் அவர் இந்த அளவுக்கு நாங்கள் கொடைக்கானலில் வந்து பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணுன்ட்டு அவர் எவ்வளோ எதிர்பார்த்துருந்துருக்காரு. ஆனால் அது எல்லாமே ஒரு சுக்குநூறாக நம்ம உடச்சி போட்டுட்டோன்ட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு யாருங்க நினச்சி பார்த்தாங்கன்றாங்க. ஆனால் உண்மையிலே விஜய் ரொம்ப நல்லவராக இருக்காருங்க. நாம் தான் அவருடைய மனசை புரிஞ்சுக்காத அவரை ரொம்பவே காயப்படுத்திட்டோம்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் நம்மளை என்னென்ன நினச்சிருப்பாரு? எனக்கும் மனசுக்கு ரொம்ப க சங்கடமாக இருக்குது. ஏன்னா எப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டோம், கொஞ்சமாச்சும் விஜய் சைடு இருந்து நம்ம யோசிச்சு பார்த்துருக்கணும். விஜய் பக்கம் இருந்து யோசிச்சு பார்த்தா அவர் சரியான ஒரு விஷயத்த தான் பண்ணியிருக்காரு. ஆனால் நாம் வந்து அத்தை பேச்சை கேட்டுட்டு அவங்களுடைய வாழ்க்கையே அழிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு குமரன் ஃபீல் பண்ணாங்க. இப்போ எனக்கு விஜய் நினைக்கும் போது கவலையாக இருக்குது. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையை நான் பிரிச்சிடணும்னு எனக்கு தோணுது. ஏங்க நீங்கள் என்னங்க பிரிச்சிங்க? நீங்கள் எல்லாம் பிரிக்கல சரியான்றாங்க. நாம் எல்லாமே வந்து சரி தப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம கூட்டிகிட்டு வந்துட்டோம், அது வந்து நம்ம இது தப்பு பண்ணலாங்கன்றாங்க. விஜய் இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருப்பாரு நம்மளுக்கு எப்படி தெரியும்? சரி அவங்கள ஒன்று சேர்த்ததுக்காக இனி நம்ம பிளான் பண்ணணும் கங்கான்றாங்க. அம்மாவுக்கு அத்தைகள்லாம் எனக்கு தெரிஞ்சால் ஒன்றும் ஆக போகிறதில்ல சரியா, அவங்களுக்கு தெரியாத சில விஷயங்களை பண்ணி ஒன்று சேர்த்தலாம், அதுக்கப்புறம் நம்ம அத்தைக்கிட்ட பேசிக்கலான்றாங்க. இங்கே பா இந்த மாதிரி விஷயம் வந்து விஜய் பண்ணாருன்னு தெரிஞ்சாலே கண்டிப்பாக அத்தையுமே ஃபீல் ஆகுவாங்க. அதனால் அவர் கொஞ்ச நாள் போட்டோம், அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து அத்தைக்கிட்ட பேசி காவேரி விஜயும் ஒன்று சேர்த்தணும் அப்படின்ட்டு பிளான் போடுறாங்க. அதோட இந்த ப்ரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.